தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி மகா பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார கருண சிந்தும் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமதாங்க. KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது பெரியவாழ்வு பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். இதுக்கு ஒரு தலைப்பு, அனுபவத்தோட தலைப்பு ஜலத்த உம்மாச்சி தாத்தா தொட்டிருக்கே, ஜலத்த உம்மாச்சி தாத்தா தொட்டிருக்கே. இந்த சேனலை இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுங்க, தினமே பாருங்கள். நீங்கள் கேள்விப்படாத அனுபவங்கள் நிறைய வரலாம். பெரிய அனுகிரகம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் எதுவும் பண்ணலை. நம்ம டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறோம், எல்லாம் பெரியவாளுடைய அனுகிரகம். ஜலத்தை உமாச்சி தாத்தா தொட்டிருக்கேன்னா அது எப்போ அதை மாதிரி சொல்ல வருதுன்னா பெரியவா என்ன ஒரு அனுகிரகம் பண்ணுறான்றது தான் தெரியும். இது வந்து ஸ்ரீ வரகூரான் நாராயணன் அப்படிங்கிறவ அவர் கேள்விப்பட்ட அனுபவங்கள்லாம் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதுலேருந்து இதை நான் சொல்கிறேன். மகாபெரிவா கிட்ட ரொம்ப பக்தி இருக்க ஒரு பெண்மணி வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவா. தாமிரபரணி நதியில் ஸ்நானம் பண்ணியிருந்த போது அவளுக்கு ஒன்று தோணித்து, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு புண்ணிய நதிகள்லேருந்து தீர்த்தத்தை கொண்டு போய் பெரியவாக்கு சமர்ப்பணம் பண்ணால் பெரியவா அதில் ஸ்நானம் பண்ணிப்பாளே, அந்த மாதிரி ஒன்றும் ரொம்ப கொண்டு போக இல்லைன்னாலும் ஒரு சின்ன குடத்தை அளவுக்காவது கொண்டு போகலாமே, இது புண்ணிய தீர்த்தம் இல்லையா தாமிரபரணின்னு சொல்லி அங்கே இருக்க ஒரு கடையில் ஒன்று வாங்கிண்டா, பித்தளை கடையில் அதை ரொப்பிண்டா, அதை சீல் பண்ணிண்டா, பண்ணிட்டு கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டா. இப்போ உடனே கிளம்பி போயிடலாம். உடனே கிளம்பி போகலாம் நம்ம நினச்சா பெரியவா அனுகிரகம் இருந்தால் தான் கிளம்ப முடியும். பூஜை ரூம்லேயே அது இருக்குது, பூஜை அறையிலேயே. அவருடைய சித்தப்பா ஒருத்தர் இருக்காராம். அவர் வந்தார். வந்துட்டு இது என்னது அப்படின்னு கேட்டாராம். விஷயத்தெல்லாம் சொன்னானாம். இது மாதிரி ரொப்பி வச்சுருக்கேன், அதை கொண்டு போய் பெரியவாக்கு சமர்ப்பணம் பண்ண போகிறேன்னு. அவர் சிரிச்சுட்டு தலையில் அடிச்சுட்டாராம். அடி அசடே, இந்த தீர்த்தத்தையா கொண்டு போய் கொடுக்க போகிறேன், எப்போ கொடுக்க போகிற, ஜலத்தில் புழு நெளிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னாராம். அதுக்கு வந்து இவ சொல்லிகிட்டே இருக்கும்போது பெரியவா முன்னாடி போய் நின்றுட்டு வேண்டிக்கிறா, ஜலம் கெடாமல் இருக்கணும் பெரியவா, ஜலம் கெடாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறா. அதை உறக்க சொல்லிட்டா, ஜலம் கெடாமல் இருக்கணும்னு பெரியவா கிட்ட வேண்டின்ட்டேன். சரி சரி, உன்னோட நம்பிக்கை நான் ஒன்றும் நான் ஏன் கெடுக்கணும், எப்படியா போய்க்கோ அப்படின்னா பெரியவா அந்த சித்தப்பா கிளம்பி போயிட்டார். சித்தப்பா போயாச்சு. நம்ம பெரியவா அனுகிரகம் இருந்தால் தானே பெரியவாளை போய் தரிசனம் பண்ணி கொடுக்க முடியும். 2 மாதம் ஓடி போயிடுத்து, புழு நெளியறதான்னு தெரியலையே. ஆனால் பெரியவாளை நம்பினவாளுக்கு புழு எப்படி வரும், ஒன்றும் வராது. 2 மாதம் ஓடி எடுத்து சோதனையாக எடுத்து வாளுக்கு. காஞ்சிபுரத்துக்கு போனால் போய் சித்தப்பா சொன்னதே மைண்டில் ஓடிண்டே இருக்குது. திருப்பி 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 அது அந்த சினிமா பார்த்தா ரீவைண்ட் பண்ணுற மாதிரி ஓடிண்டே இருக்குது. புழு நெளியும் புழு நெளியும்னு சொன்னார். இப்போ 2 மாதம் வேறு ஓடிடுத்து, புழு நிச்சயம் நெளியும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு ஓடுற மாதிரி தான் தெரியும். இவளுக்கு கொஞ்சம் பக்தி இருக்குது, அதில் பார்க்கலாம். பெரியவா கிட்ட தான் சொல்லியிருக்காளே பெரியவா அப்படின்னு, அதனால் பெரியவா பார்த்துப்பா. அவள் சித்தப்பாவுக்கு ஒரு பாடம் புகட்டணுன்னா அது பார்ப்பாளே, இவளுடைய பக்தி எங்கே இருக்குது, சித்தப்பாவுடைய பக்தி எங்கே இருக்குது. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரியவா நிறையா கொடுத்துருக்காருன்னா புரிய வச்சுருக்கார். வந்து பெரியவா கிட்ட கொண்டு போனால் கொண்டு போய் அதை வச்சுட்டு மனசில் பரமேஸ்வரா என்னை காப்பாற்று அப்படின்னு, அதாவது பெரியவா என்ன ஏதாவது என்ன பண்ண போகிறான்னு தெரில, அந்த ஜலத்தை வச்சுருக்கா. பெரியவா வந்து ஏதோ சொன்னார் பக்கத்தில், அது சொன்னதை வச்சுட்டு அணுக்கு தொண்டர் அதை சீலை காட்டினார். காட்டினோடனே பெரியவாவுடைய அவர் என்ன சொன்னாரோ அதானே அவர் பண்ணுவார் அந்த சிஷ்யர். அதில் ஒரு அரை கமண்டலத்துக்கு பெரியவா என்ன வச்சுருந்தாலும் அந்த முழு கமண்டலத்தில் பாதி வரைக்கும் அதை இது பண்ணா, திருப்பி இது பண்ணி ஏதோ கொடுத்துருவேன்னு ஏதோ சொன்னார். மீதியை மூடி சீல் பண்ண முடியாது, ஏதாவது கொஞ்சம் லேசாக சீலை பிரிச்சுட்டார். அதை அப்படியே லேசாக அமுக்கி விட்டுட்டு கொடுத்து பிரசாதம் மாதிரி அவள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், அவள் குளிச்சுக்கலாமே. இப்போ பிரசாதம் பெரியவா கைப்பட்டிருக்கேன், அப்போ புண்ணிய தீர்த்தமாயிடும், அது கங்கை ஆகிடும், அது நம்மளுக்கு புரியணும். இந்த இவாளுக்கு திருப்பி கொடுத்துட்டா அப்பாடா தப்பிச்சாச்சு. பெரியவா வந்து அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா அது விட்டதோட பெரிய விஷயம் இல்லை, அதுலேருந்து எடுத்து பெரியவா வந்து அச்சுதாயனம் அனந்தாயனம் கோவிந்தாயனம்னு அதை வந்து இது பண்ணியிருக்கார் பெரியவா. அதை சங்கல்பம் மாதிரி என்ன வேண்டின்றாரோ ஏதோ பண்ணியிருக்கார். சித்தப்பாவுக்கு புரியணும்னு பண்ணிட்டாரோன்னு தெரியாது இவ்வளோ அந்த பெண்மணியோட. இவ கிளம்பி ஊருக்கு வந்துட்டா. ஊருக்கு வந்தோடனே மீதி கமண்டலத்தை அப்படியே வச்சுருக்கா. சித்தப்பா திருப்பி வந்தார். வந்தவுடனே அந்த கமண்டலம் அதே இடத்துல இருக்குது, மேலே ஏதோ பூ இருக்குது, அவ்வளோதான். முன்னையும் பூ இருந்தது, இப்பயும் பூ இருக்குது. இந்த என்ன இந்த திருப்பி இங்கே தான் இருக்கா அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்படின்னு ஏதோ சொன்ன, அட பைத்தியமே, இன்றைக்கி வரைக்கும் கூட அந்த ஜலத்தை இங்கேயே வச்சுருக்கியே அப்படின்னாரு. கீழே கொண்டு போய் கொட்டு அப்படின்னாரு. இல்லை இல்லை பெரியவா கிட்ட கொடுத்தாச்சு அப்படின்னு. பெரியவா கிட்ட கொடுத்தாச்சா அப்படின்னாரு. அவருக்கு ஒரே டவுட் வந்துடுது, என்னடா பெரியவா கிட்ட கொடுத்தாச்சான்னா நம்ம அப்பயே 2 மாதத்துக்கு அப்புறம் தான் கொண்டு போயிருக்கா, அப்பயே நம்ம புழு வந்திருக்கோம் நெளியும்னு சொன்னோம், இப்போ வந்து பெரியவாவுக்கு கொடுத்தாச்சுன்றாள், அப்போ பெரியவாக்கு கொடுத்த போது புழு நெளியாமல் இருந்ததான்னு அவருக்கு டவுட்டு. சித்தப்பாக்கு இந்த மாதிரி ஏடாகூடமாக திங்க் பண்ணுறவாளுக்கு, பரமேஸ்வரனை பற்றி தெரியாதவாளுக்கெல்லாம் அப்படி வருமே டவுட்டு. நேராக வந்தார். வந்துட்டு அந்த சீலை கையால் அப்படி பிரிச்சுட்டு மீதி ஒரு நல்ல கிளியராக இருக்க ஒரு பாத்திரத்தில் அலம்பி நல்லா இருக்குது க்ளீன், அதில் கொட்டினார். ஏதாவது புழு நெளியும் நெளியும் நெளியும்னு மனசில் நினச்சிட்டே அதை பார்த்தார். என்ன புழு நெளியும், ஸ்பட்டிகம் மாதிரி மின்றது. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. திருப்பி அதை எடுத்து ஜலத்தை அந்த கமண்டலத்தையே விட்டு அந்த இதில் பாத்திரம் என்ன பாத்திரத்தில் இது பண்ணாலோ அந்த செப்பு பாத்திரத்துலேயே அந்த இது பித்தளையாக சொல்லலைவா அதை போட்டு இது பண்ணிவிட்டு இவ அதுக்குள்ளேயும் வேண்டிக்கிறா. திருப்பி போய் அந்த பெண்மணி இவர் அதை விட்டு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வரல புழு. பெரியவா வந்து அதில் அவர் வந்து சங்கல்பமே பண்ணிட்டார் பெரியவா அதை வச்சுட்டு, அதை இப்போ தீர்த்தத்தை குடிச்சி அப்படின்னும் போது அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ சித்தப்பா வந்து ஏதோ டெஸ்ட் பண்ணுறாரு, எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்ட்டு திருப்பி பெரியவாவோட திருவுருவப்படம் கிட்ட போய் நின்றுட்டு மனசுக்குள்ளே வேண்டிக்கிறா, சித்தப்பா இதை அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கார் பெரியவா, அதில் எதுவும் நம்ம பிரச்சனையாக எதுவும் ஆகிடக்கூடாது, அதாவது புழு எதுவும் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி வேண்டிக்கிறா போல இருக்குது. வேண்டி பண்ணி இப்படி நின்று கை கூப்பிட்டே நிற்கிறா. அங்கே பக்கத்தில் சித்தப்பாவன் கை அப்படி வச்சுட்டு இப்படி நிற்கிறார். அதை பார்க்கணும். பெரியவாளை சரண்டர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் அவர் சொல்கிறார், ஸ்பட்டிகம் மாதிரி மின்றதே தண்ணி ஜலம் தாமிரபரணி தண்ணி அப்படின்றார். உடனே அந்த பெண்மணி பதில் பக்காவாக கொடுத்துருக்கா, ஜலத்தை உம்மாச்சி தாத்தா தானே தொற்றுக்கு, எப்படி ஸ்படிகமாக மின்னாமல் இருக்கும் அப்படின்னாலும். எப்பேற்பட்ட அனுபவம். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் மகாபிரிய பாதவிசன் மகாபிரிய பாதவிசன்.